ஒரு முனிவர் பிரம்மாவை சவால் விட்டார். அவர் வென்றார். இது நீங்கள் கேட்காத உண்மை. நமது புராணங்களில் பிரம்மா சிருஷ்டிகர்த்தா என்று நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் ஒரு முனிவர் அவரது சிருஷ்டியையே சவால் செய்தார் என்றால் என்ன? மேலும் அந்த சவாலில் வெற்றி பெற்றார் என்றால்? இன்றைய காணொளியில் நாம் அறியப் போகும் கதை உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும். இது வெறும் கதை அல்ல. இது நமது வேத சாஸ்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட உண்மை. மகரிஷி பிருகுவின் பெயரை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் அவரது வாழ்க்கையில் நடந்த இந்த அதிசய சம்பவத்தை பற்றி தெரியுமா? இது ஒரு அற்புதமான கதை, ஒரு தவத்தின் சக்தியின் கதை, மேலும் மனித விருப்பத்தின் வெற்றியின் கதை. சத்திய யுகத்தில் தேவலோகத்தில் ஒரு சிறப்பான நிகழ்வு நடைபெற்றது. பிரம்மா தனது சிருஷ்டி சக்தியை பயன்படுத்தி ஒரு அழகான மணமகளை உருவாக்கினார். அவளுக்கு சந்தியா என்று பெயர் வைத்தார். அவள் பிரம்மாவின் மனத்திலிருந்து பிறந்தவள். அவரது கற்பனையின் சிறந்த படைப்பு. அவளது அழகு மூன்று உலகங்களிலும் இணையற்றது. அவளது கண்கள் தாமரை போல் மலர்ந்தன. அவளது நடைமான் போல் கம்பீரமானது. அவளது குரல் வீணை போல் இனிமையானது. பிரம்மா தனது இந்த படைப்பை பார்த்து மிகவும் பெருமிதம் கொண்டார். நான் உருவாக்கிய இந்த அழகிய பெண்ணுக்கு ஏற்ற மாப்பிள்ளை யார் என்று சிந்தித்தார். அப்போது அவரது நினைவில் வந்தார் மகரிஷி பிருகு. பிருகு மகரிஷி அறிவிலும் தவ சக்தியிலும் சிறந்தவர். பிரம்மா நினைத்தார், என் மகள் சந்தியாவுக்கு பிருகு மகரிஷியை விட சிறந்த கணவர் யாராக இருக்க முடியும்? பிரம்மா சந்தியாவை அழைத்து கூறினார், மகளே, நான் உன்னை மகரிஷி பிருகுவிற்கு மணம் முடித்து தருவேன். அவர் மிகச் சிறந்த ரிஷி. சந்தியா தனது தந்தையின் முடிவை ஏற்றுக்கொண்டாள். ஆனால் அவள் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. நான் என் கணவரை எப்படி அடையாளம் கண்டுகொள்வேன்? பூமியில் பல முனிவர்கள் இருக்கிறார்கள். பிரம்மா புன்னகைத்து கூறினார், கவலைப்படாதே மகளே, பிருகு மகரிஷியின் நெற்றியில் ஒரு சிறப்பான அடையாளம் இருக்கும். அவரது நெற்றியில் 3 கோடுகள் இருக்கும். அவை திவ்ய தேஜஸுடன் ஒளிரும். அந்த அடையாளத்தை வைத்து நீ அவரை அடையாளம் கண்டுகொள்ளலாம். சந்தியா பூமிக்கு அனுப்பப்பட்டாள். அவள் பல ஆசிரமங்களுக்கு சென்றாள். அவள் தனது கணவரை தேடிக் கொண்டிருந்தாள். பல முனிவர்களை சந்தித்தாள். ஆனால் அவர்களின் நெற்றியில் அந்த சிறப்பான அடையாளம் இல்லை. இறுதியாக அவள் ஒரு அழகிய ஆசிரமத்தை அடைந்தாள். அங்கே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரது தவத்தின் தேஜஸ் முழு ஆசிரமத்தையும் ஒளிரச் செய்தது. சந்தியா அவரை பார்த்தாள். அவரது நெற்றியில் 3 பிரகாசமான கோடுகள் இருந்தன. இவர்தான் என் கணவர் பிருகு மகரிஷி என்று நினைத்தாள்.
சந்தியா அந்த முனிவரை அணுகினாள். மகரிஷி, நான் பிரம்மாவின் மகள் சந்தியா. என் தந்தை என்னை உங்களுக்கு மணம் முடித்து தந்துள்ளார். நான் உங்கள் பத்தினியாக வந்துள்ளேன். அந்த முனிவர் கண்களை திறந்து அவளை பார்த்தார். அவர் மிகவும் ஆச்சரியம் அடைந்தார். என்ன சொல்கிறீர்கள்? நான் பிருகு அல்ல, என் பெயர் சியவன். சந்தியா குழம்பி போனாள். ஆனால் உங்கள் நெற்றியில் 3 கோடுகள் இருக்கின்றனே. என் தந்தை பிருகு மகரிஷியின் நெற்றியில் இப்படித்தான் இருக்கும் என்று சொன்னார். சியவன் மகரிஷி சிந்தித்தார். அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பிரம்மா தவறு செய்திருக்கிறார். என் நெற்றியில் இருக்கும் அடையாளம் பிருகு மகரிஷியின் அடையாளம் அல்ல, இது என் தவத்தினால் வந்த அடையாளம். ஆனால் பிரம்மா தனது மகளிடம் தவறான தகவல் சொல்லியிருக்கிறார். சியவன் மகரிஷி மிகவும் கோபமடைந்தார். அவர் நினைத்தார், பிரம்மா எப்படி இப்படி ஒரு தவறு செய்ய முடியும்? அவர் சிருஷ்டிகர்த்தா, அவருக்கு எல்லாம் தெரியும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அவர் இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்திருக்கிறாரே. அவர் மேலும் சிந்தித்தார். பிரம்மாவின் சிருஷ்டியிலேயே குழப்பம் இருக்கிறது. அவர் சந்தியாவை உருவாக்கினார். ஆனால் அவளுக்கான சரியான கணவரை கண்டறிவதில் தவறு செய்தார். இது என்ன வகையான சிருஷ்டி? சியவன் மகரிஷியின் கோபம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. அவர் நினைத்தார், நான் ஒரு செயல் செய்வேன். பிரம்மாவின் இந்த குழப்பமான சிருஷ்டியை சவால் செய்வேன். நான் என் தவ சக்தியினால் ஒரு சிறந்த சிருஷ்டியை உருவாக்கி காட்டுவேன். சியவன் மகரிஷி கடினமான தவத்தில் ஈடுபட்டார். பல வருடங்கள் அவர் தவம் செய்தார். அவரது தவத்தின் சக்தி 3 உலகங்களையும் அதிர வைத்தது. தேவர்கள் கூட பயந்து போனார்கள். பிரம்மா கூட அவரது தவத்தின் வெப்பத்தை உணர்ந்தார். இறுதியாக சியவன் மகரிஷி தனது தவத்தை முடித்தார். அவர் தனது யோக சக்தியை பயன்படுத்தி ஒரு அதிசயமான காரியம் செய்தார். அவர் பிரம்மாவின் சிருஷ்டியை மீண்டும் உருவாக்கினார். ஆனால் இந்த முறை அது மிக துல்லியமாக, குழப்பம் இல்லாமல் இருந்தது. அவர் உருவாக்கிய சிருஷ்டியில் ஒவ்வொரு ஜீவனுக்கும் அதன் சரியான இடம் இருந்தது. ஒவ்வொரு ஆணுக்கும் அவனுக்கான சரியான பெண் இருந்தாள். எந்த குழப்பமும் இல்லை, எந்த தவறான அடையாளங்களும் இல்லை. அவரது சிருஷ்டியில் சந்தியா தானாகவே பிருகு மகரிஷியை கண்டுபிடித்தாள். எந்த சந்தேகமும் இல்லாமல் பிரம்மா இதை பார்த்து மிகவும் ஆச்சரியம் அடைந்தார். அவர் நினைத்தார், ஒரு முனிவர் என் சிருஷ்டியை விட சிறந்த சிருஷ்டியை உருவாக்கியிருக்கிறார். இது எப்படி சாத்தியம்? பிரம்மா சியவன் மகரிஷியிடம் வந்தார். மகரிஷி, நீங்கள் செய்தது அதிசயம். உங்கள் சிருஷ்டி என் சிருஷ்டியை விட சிறந்தது. ஆனால் எப்படி இது சாத்தியமானது?
சியவன் மகரிஷி பதில் அளித்தார், பிரம்மா, உங்கள் சிருஷ்டியில் குழப்பம் இருந்தது. நீங்கள் சந்தியாவை உருவாக்கினீர்கள். ஆனால் அவளுக்கான சரியான கணவரை தேர்ந்தெடுப்பதில் தவறு செய்தீர்கள். உங்கள் சிருஷ்டியில் பல அத்தகைய தவறுகள் இருக்கின்றன. நான் என் தவ சக்தியினால் ஒவ்வொரு விவரத்தையும் கவனித்து சிருஷ்டி செய்தேன். என் சிருஷ்டியில் ஒவ்வொரு ஜீவனும் அதன் சரியான இடத்தில் இருக்கின்றது. எந்த குழப்பமும் இல்லை. பிரம்மா மிகவும் தாழ்மையுடன் ஏற்றுக்கொண்டார். நீங்கள் சொல்வது சரிதான் மகரிஷி. நான் என் சிருஷ்டியில் அவசரப்பட்டேன். பல தவறுகளை செய்தேன். உங்கள் சிருஷ்டி உண்மையிலேயே சிறந்தது. இதுதான் வேத சரித்திரத்தில் பதிவாகியுள்ள அதிசய சம்பவம். ஒரு மகரிஷியின் தவ சக்தி பிரம்மாவின் சிருஷ்டி சக்தியை வென்றது. இது நமக்கு ஒரு முக்கியமான பாடம் சொல்கிறது. தவத்தின் சக்தி எல்லையற்றது. உறுதியான விருப்பம் மற்றும் தவம் இருந்தால் சாத்தியமற்றதும் சாத்தியமாகும். இந்த கதை நம் புராணங்களில் ஏன் பதிவு செய்யப்பட்டது என்றால், நமக்கு தவத்தின் மகத்துவத்தை உணர்த்துவதற்காக. மனித மனதின் சக்தி, தவத்தின் வலிமை, இவையெல்லாம் நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்த அமுதமான பாடங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.